அனைத்து நாடார் உறவினர் நாடார் சங்கத்தினுடைய தலைவர் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் நான் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நம் ஐந்து அம்ச கோரிக்கையை முன்னிட்டு இந்த ஆர்ப்பாட்டமான நடைபெறுகிறது. இங்கே திரளாக வந்திருக்க அத்தனை பேருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். பத்திரிகைக்காரர்கள் சாயந்தரத்துக்குள்ளாக செய்தி வர வேண்டும் என்கிற காரணத்தினாலும், அமைச்சர் அவர்கள் வேறொரு நிகழ்விற்கு காரணத்தினாலும், நாம் இப்பொழுது இந்த கோஷத்தை போட்டு மீண்டும் இந்த நம்முடைய ஆர்ப்பாட்டமானது இந்த நம்முடைய தலைவர்களாக பேச வேண்டியிருக்காக தயவுசெய்து அனைவரும் இது ஆயிரத்து கோஷம் பொழுது கலைஞராக இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
தமிழக அரசே, தமிழக அரசே, வயிற்றில் அடிக்காதே. பனை தொழிலாளர்களின் வயிற்றில் அடிக்காதே. தமிழக அரசே, தமிழக அரசே, வாழ விடு, வாழ விடு, வாழ விடு, வாழ விடு. பனை தொழிலாளர்களை வாழ விடு. தமிழக அரசே, தமிழக அரசே, வாழ விடு, வாழ விடு. பனை தொழிலாளர்களை வாழ விடு. கள்ளச்சாராயம் குடித்து இறந்தால் 10 லட்சம்.
குடித்து இறந்தால் 10 லட்சம்.
கள்ளச்சாராயம் குடித்து இறந்தால் 10 லட்சம்.
கள்ளச்சாராயம் 10 லட்சம்.
பனை தொழிலாளர் விபத்தில் இறந்தால் கைவிரிப்பு.
பனை தொழிலாளர் விபத்தில் இறந்தால் கைவிரிப்பு.
பனை தொழிலாளர் விபத்தில் இறந்தால் கைவிரிப்பு.
பனை தொழிலாளர் கைவிரிப்பு.
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
கள்ள சாராயம் குடித்து இறந்தால்
கள்ள சாராயம் குடித்து இறந்தால் 10 லட்சம்.
10 லட்சம். விபத்தில் பனை தொழிலாளர் விபத்தில் இறந்தால் கை விரிப்பு.
பனை தொழிலாளர் விபத்தில் இறந்தால் கைவிரிப்பு.
ஆந்திரா, கேரளா,
ஆந்திரா, கேரளா,
கர்நாடகா, பாண்டிச்சேரியில்
கர்நாடகா, பாண்டிச்சேரி
கள்ளுக்கு அனுமதி.
கள்ளுக்கு அனுமதி.
கள்ளுக்கு அனுமதி. தமிழகத்தில் மட்டும், தமிழகத்தில் மட்டும், ஏன் இந்த தடை?
தமிழகத்தில் மட்டும் ஏன் இந்த தடை?
இன்றைக்கு நடைபெறுகின்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தினுடைய கோரிக்கையினுடைய ஐந்து அம்ச கோரிக்கைகள், இன்றைக்கு தமிழகத்திலே கள்ளுக்கடையை திறக்கப்பட வேண்டும். அதே போன்று பனைமரம் ஏறும்போது விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்திற்கு விபத்து ஈட்டு தொகையாக ரூபாய் 10 லட்சம் நிதியும் அவர்களது வீட்டில் ஒருவருக்கு தகுதி அடிப்படையில் அரசு வேலையும் வழங்க வேண்டும். அதே போன்று பதநீர் இறக்கி விற்பனை செய்யும் மரம் ஏறும் தொழிலாளர்கள் மீது காவல்துறை பொய் வழக்கு போடுவதை நிறுத்திக் கொள்ள வலியுறுத்தியும், அதே போன்று கருப்பட்டி மற்றும் பனைப்பொருட்களை அரசு விவசாயிகளிடம் கொள்முதல் செய்து ரேஷன் கடைகளில் விற்பனை செய்ய வேண்டும். அதே போன்று கோவை வேளாண்மை கல்லூரி உருவாக்கியுள்ள நவீன பனைமரம் ஏறும் இயந்திரத்தை பனை தொழிலாளர்களுக்கு அரசு இலவசமாக வழங்க வேண்டும் என்கின்ற 5 கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பொதுவாக கள்ளுக்கடை திறக்க வேண்டும் என்பதில் இன்றைக்கு மெட்ராஸ் உயர்நீதிமன்றம் கூட அரசை இன்றைக்கு கேட்டிருக்கின்றது. ஆக ஒரு பாரம்பரிய தொழிலாக கருதப்படுகின்ற அந்த பனை சார்ந்த தொழில், அந்த தொழிலில் ஈடுபட்டிருக்கக்கூடிய தொழிலாளருடைய வாழ்வாதாரத்தை பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த 5 அம்ச கோரிக்கைகளை இன்றைக்கு ஆர்ப்பாட்டமாக இன்றைக்கு நடத்திக் கொண்டிருக்கின்றோம்.
இந்த நாடார்களை பொறுத்தளவில் அவர்கள் இன்று பனை ஏறுவதற்கு யாரும் தயாராக இல்லை. பனை ஏற வேண்டிய அவசியம் அவர்களுக்கு இல்லை. அவர்களை பொறுத்தளவில் இன்று அநேகமாக இன்றைக்கு இந்தியாவில் மிகப்பெரிய மூன்றாவது பணக்காரையான சிவநாடார். இது போன்று இன்று தமிழகத்தை பொறுத்தளவு மிகப்பெரிய வியாபாரிகள் யாரிடம் இருக்கின்றன? நாடார்களிடம் தான் இருக்கின்றனர். மிகப்பெரிய பணக்காரர்களாக, மிகப்பெரிய தொழிலதிபராக, மிகப்பெரிய வியாபாரிகள் இருக்கும் காரணத்தினாலே ஏன் இன்று மெத்த படித்து விட்ட அநேகமான பிள்ளைகள் அநேகம் வெளிநாடு வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும் காரணத்தினால் அவர்களை மீண்டும் நீங்கள் மீண்டும் இடுப்பிலை பெட்டி கட்டிக்கொள்ள வேண்டும், நீங்கள் கலை ஏற்ற வேண்டும் என்று சொல்வதற்கு நான் தயாராக இல்லை. நான் அதற்கு மாட்ட மாட்டேன். ஏன்னா அந்த வேலை இன்னைக்கு மாரிசாமி போன்றவர்களாம் பார்த்தீர்களானால் கிட்டத்தட்ட வருஷத்தில் 6 மாதம் அமெரிக்காவில் போய் அமர்ந்து விடுகிறார். அந்த ஏன்னா ஒரு பிள்ளைகள் அங்கே அவர்களும் சாதாரண ஒரு காயங்களை தான் வைத்திருந்தார். பிள்ளைகளை படித்த காரணத்தால் நீ அமெரிக்கா செல்லக்கூடிய அளவுக்கு நீ உயர்ந்திருக்கிறார். அதே மாதிரி எல்லாரும் இல்லை இந்த நிலையில் நீ போய் ஏறு சொல்ல. ஆனால் நம்முடைய எண்ணம் என்னவென்றால், அதாவது இன்றைக்கு கள்ளக்குறிச்சியிலே ஒன்றரை இரண்டு நூற்றுக்கணக்கானவர்கள் இறந்து விட்டார்கள். ஏன் இறந்தார்கள்? கள்ளச்சாராயம் குடித்த காரணத்தால். கள்ளச்சாராயம் ஏன் குடித்தார்கள்? மலிவாக கிடைக்கிறது என்பதற்காக குடித்தார்கள். இன்று ஆனால் பல ஆண்டு காலமாக ஒன்றல்ல இரண்டல்ல கிட்டத்தட்ட 30 ஆண்டு காலமாக போராடி வருகிறோம். எவ்வாறு நாம் போராட ஆரம்பித்தோம் என்றால், தமிழ்நாடு மெர்கன்டைல் வங்கியானது நாடார்களால் ஆரம்பிக்கப்பட்டது 1917ஆம் ஆண்டு.
அது ஒரு காலகட்டத்திலே நாடார் சமுதாயத்தை விட்டு வடநாட்டிற்கு செல்லப் போகிறது என்று சொன்ன பொழுது அதை நாம் கைப்பற்ற வேண்டும், மீண்டும் நாடார்களை கொண்டு வர வேண்டும் என்பதற்காக போராட்டங்கள் இறங்கினோம். அப்போதும் அப்போ சிவநாடார் அவர்கள் சொன்னார்கள், நான் ஒரே ஒரு செக்கில் தந்து விடுகிறேன், ஒரே செக்கில் அந்த அதனுடைய வங்கியானது நான் வாங்கிவிடுவேன். ஆனால் அவர் சொன்ன வார்த்தை என்னவென்றால், நீங்கள் யாரும் நாடார் என்று வரக்கூடாது, நாடார்களுக்கு வேலை கொடுக்க வேண்டும் என்று வரக்கூடாது, நாடார்கள் உரிமை கொண்டாடக்கூடாது. அதற்கு நம்முடைய தலைவர் தயாராக. ஏனென்றால் அது ஆரம்பிக்கப்பட்ட நோக்கமே என்னவென்றால், அதாவது 2017 நாடார் மகாஜன சங்கத்திலே அவர்கள் தீர்மானம் போடுகிறார்கள். எங்க நாட்டுக்கோட்டை செட்டியார்களை பொறுத்தளவிலே இந்தியன் வங்கி அவர்களது, இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி அவர்களால் உருவாக்கப்பட்டது, லட்சுமி விலாஸ் பேங்கால் உருவாக்கப்பட்டது, தனலட்சுமி வங்கியால் உருவாக்கப்பட்டது. ஆனால் இன்று அவர்கள் அதாவது நாடார்கள் அந்த செட்டியார்களை போல மிகப்பெரும் தொழிலதிபராக இருக்கிறார்கள். அப்படி இருக்கும் பட்சத்தில் நாம் நம்முடைய சமுதாயத்தை சேர்ந்த வியாபாரிகளாக இருக்கிறார்கள். இவர்கள் அடுத்த நிலை பெற வேண்டும் என்றால் வங்கி வேண்டும் என ஆரம்பிக்கப்பட்டது. அப்போதுதான் ஒவ்வொரு தமிழ்நாடு ஃபுல்லா முழுவதுமாக ஒவ்வொரு நாடார் வீட்டிலும் ஒரு பங்கு இருக்க வேண்டும் என்று தமிழகம் முழுவதும் சுற்றி வந்த பொழுதுதான் குறிப்பாக சேலம், ஈரோடு, நாமக்கல், தர்மபுரி, ராமநாதபுரம் மாவட்டங்களிலே அங்கே வாழக்கூடிய மக்களை பொறுத்தளவில் அவர்களுக்கு பனை ஏர் வைத்தவர் என்று தெரியவில்லை. நம்முடைய சகோதரி சொன்னால் அதே போல் தெரியவில்லை. அப்புறம் இவர்களுக்காக நாம் போராட வேண்டும் என்கிறதான் போராட்ட களத்தில் வந்தார். உண்மையான தர்வாஜம் சொன்னது போல கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மழை பெய்கிற சேலத்திலே வீரபாண்டி ஆறுமுகம் அவர் தன்று அவர் தலைமையிலே அன்று நடைபெறுகிறது பொதுக்கூட்டமானது. கிட்டத்தட்ட ஒரு இடத்தை கடப்பதற்கு 8.5 மணி நேரமாய் அவர் சொன்னார். நெஞ்சார்ந்த அவர் உண்மையை சொன்னார். இதுவரை நான் மாவட்ட செயலாளராக இருந்திருக்கிறேன், அமைச்சராக இருந்திருக்கிறேன், இந்த இடத்தில் இதுவரை கூட்டத்தை நான் பார்த்ததே இல்லை. பார்த்த இல்லை மட்டுமல்ல, இந்த கூட்டம் முடியட்டும், என்னோட வாதி நான் கலைஞர் பேசி உடனடியாக உத்தரவு வாங்கி தருகிறேன் என்றார். அது நடைபெறவில்லை என்பது வேறு, ஆனால் முயற்சி எடுத்தார் என்பது உண்டு. தொடர்ச்சியாக நாம் செய்தார். இன்னும் கேட்டால் அதாவது நம்முடைய செல்வி ஜெயலலிதா அவர்கள் 2001ஆம் ஆண்டு அவர்கள் அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்தில் எங்களுக்கு அப்பொழுது 6 சட்டமன்ற உறுப்பினர் சீட்டு தருவதாக சொன்னார்கள். வேறொரு காரணத்தினால் அது தடைபட்ட பொழுது நான் செல்வி ஜெயலலிதா அவர்கள் சென்று சந்தித்தோம். சந்தித்த பொழுது அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் இறுதியாக வந்திருக்கிறீர்கள், கூட்டணி முடிவாகிவிட்டது, அத்தனை அதாவது சட்டமன்றத்திற்கு வேட்பாளர் அறிவித்தது இரண்டே இரண்டு சீட் இருக்கிறது. பார்வர்ட் பிளாக் ஒரு சீட் என்றால் வேண்டாம் என்கிறார்கள். அதே போல அப்துல் லத்தீப் வேண்டாம் என்கிறார். ஒருவேளை அவர்கள் இருக்கிறதா உங்களுக்கு தருகிறேன், இல்லை என்றால் உங்களுடைய கோரிக்கையான நாடார் மகாஜன சங்கத்தை நான் திறப்பேன். திறப்பது மட்டுமல்ல, உங்களுடைய கோரிக்கையான கள்ளிறக்கு உரிமை பெற்று நான் கண்டிப்பாக தருவேன். நான் தாங்க முதல்வர் என்று அடித்து சொன்னார். சொன்னது மட்டுமல்ல, முதல்வர் ஆனார், எங்களை அழைத்தார். அழைத்து சொன்னார். அதாவது என்ன சொன்னார் என்றால், வருகிற சட்டமன்ற கூட்டத்தொடரிலே நான் அறிவித்து விடுவேன், ஆனால் வெளியே நீங்க மீடியாவுக்கு பிரஸ் சொல்ல வேண்டாம் என்று சொன்னார். உண்மையிலே மிகவும் மகிழ்ந்து வந்தோம் நாங்கள். ஆனால் அடித்த பந்து சரியாக ஒரு வாரத்திலே ஆனா ஓ பன்னீர்செல்வம் அவர்களும் நம்முடைய பொன்னையன் அவர்களும் இருவரும் என்னை அழைத்தார்கள். அழைத்தவர் நாங்கள் சொன்னபோது சொன்னால், நாங்கள் எங்களுடைய ஆட்களை ஆந்திராவுக்கு அனுப்பினோம். ஆந்திராவுக்கு அனுப்பிய பொழுது அங்கே கல்லிலே அவர்கள் இதை கலப்படம் செய்துவிட மக்கள் இறந்து விடுகிறார்கள். ஆனால் ஏற்கனவே அதுக்கு கெட்ட பெயர் வரும் என்று அம்மா பயப்படுகிறார்கள். அது மட்டுமல்ல, கலைஞர்கள் துடைத்தெடுத்து சென்று விட்டார், கஜானா காலி. ஆனால் எங்களால் ஒன்றும் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை என்று சொன்னார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.